أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح من زكاها وقد خاب من دساها. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, புனிதமான ஹஜ்ஜுடைய மாதத்தில் நாம் இருக்கிறோம். அதிலும் சங்கைக்குரிய முதல் 10 நாட்களில் நாம் இருக்கிறோம். எந்த அமல்களை செய்தாலும் ஏனைய மாதத்தில் செய்வதை காட்டிலும் அல்லாஹிற்கு மிக மிக விருப்பமானதாக இருக்கக்கூடிய அமல்கள் செய்யும் முதல் 10 நாட்களிலே நாம் இருக்கின்றோம். இந்த மாதம் வந்துவிட்டால் இந்த மாதத்தில் உடலாலும் பொருளாலும் அல்லாஹு தாலா யாரை சிறப்புப்படுத்தி இருக்கின்றானோ கண்டிப்பாக அவர்கள் ஹஜ்ஜை மேற்கொள்ள வேண்டும். அவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும். ஏனைய மாதங்களில் பொருளாதாரத்திலும் உடலாலும் சக்தி பெற்றிருந்தால் அவர் உம்ரா செய்ய வேண்டும் கண்டிப்பாக. ஒருவேளை ஒரு ஏழை இருக்கிறார், ஒரு மனிதர் இருக்கிறார், அவருக்கு பொருளாதாரத்தில் சக்தி இல்லை, இருந்தாலும் அல்லாஹு தாலா சில ஏழை எளியவர்களை, சில மக்களை ஏதேனும் சில அமல்களை செய்வதின் மூலம் ஹஜ்ஜும்ரா செய்த நன்மையை அல்லாஹு தாலா கொடுத்து விடுகின்றான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த இடத்தில் நன்கு ஒரு விஷயத்தை ஆழமாக முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு செயலை, ஒரு அமலை செய்ததற்கு பின்னால் அதை உரிய நன்மையை பெற்றுக்கொள்வதென்பது வேறு, வேறு ஏதேனும் ஒரு அமலை செய்வதின் மூலம் அந்த நன்மையை அல்லாஹ் இதிலே கொடுத்து விடுகின்றான் என்று சொல்வதென்பது வேறு. இரண்டும் ஈக்குவல் ஆகாது. உதாரணத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இப்படி மரணமானால் ஷஹீதுடைய தரஜா, இப்படி மரணமானால் ஷஹீதுடைய அந்தஸ்து என்று சொல்லியிருக்கிறார்கள். உண்மையிலேயே போர்க்களத்தில் சென்று வாளால் வெட்டப்பட்டு ஷஹீதாவாரே, அந்த ஷஹீதும் இந்த மாதிரி மரணமானால் ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்களே, இந்த இரண்டு அந்தஸ்தும் ஒன்றாகி விடாது. என்றாலும் இது போன்ற மரணங்களுக்கு கூட அல்லாஹ்விடத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்து இருக்கிறது, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் இங்கும் உண்மையாகவே யார் தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு பொருளாதாரத்தை செலவு செய்து ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் இஹ்லாசான முறையில் சென்று வருகிறாரே, அவருடைய நன்மை வேறு. இங்கு இருந்து கொண்டே வேறு விதமான ஒரு சில அமல்களை செய்வதின் மூலம் அல்லாஹு தாலா ஹஜ்ஜுடைய நன்மையையும் உம்ராவுடைய நன்மையையும் கொடுத்து விடுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்களே, இந்த நன்மை என்பது வேறு. இதை ஆழமாக முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒரு மனிதர் ஒரு சில அமல்களை செய்கிறார், ஆனால் அவருக்கு அல்லாஹு தாலா ஹஜ்ஜுடைய நன்மையை கொடுத்து விடுகின்றான் என்று சொல்லப்பட்ட சில விஷயத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். அதில் முதலாவது அடிப்படையான விஷயத்தை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். ஹஜ்ஜு மட்டுமல்ல, உம்ரா மட்டுமல்ல, எந்த ஒரு நன்மையான காரியமாக இருந்தாலும் ஒரு மனிதர் செய்ய வேண்டும் என்று இஹ்லாஸான முறையில் உள்ள தூய்மையோடு ஒருவர் நினைக்கிறார். ஆனால் அது அவரால் ஏதோ ஒரு காரணத்தினால் செய்ய முடியவில்லை. உண்மையாகவே அவர் செய்ய வேண்டும் என நினைப்பதும் உண்மை, செய்ய முடியாமல் போவதும் உண்மை. அல்லாஹ்வின் பாதையில் இது பொடுபோக்காகவோ இல்லை வேண்டும் என்றோ அவர் செய்யவில்லை, உண்மையாகவே செய்ய முடியாமல் போகிறது. அதே நேரத்தில் அவர் உள்ளத்தால் செய்ய வேண்டும் என நினைக்கிறார். உதாரணத்திற்கு பொருளாதாரம் இருந்திருந்தால் நாம் சதக்கா செய்திருப்போமே என நினைக்கிறார். ஆனால் அவர்கிட்ட பொருளாதாரம் இல்லை. உதாரணமாக ஏதோ ஒரு அமலை செய்ய வேண்டும் என நினைக்கிறார், ஆனால் அவரால் செய்ய முடியவில்லை. அப்போ அடிப்படையான ஒரு விஷயம், மனதில் தூய எண்ணம் இருந்தாலே அல்லாஹு தஆலா அதற்கான நன்மையை அல்லாஹ் அவருக்கு கொடுத்து விடுகின்றான். எந்த ஒரு அமலாக இருந்தாலும் சரி, உள்ளத்திலே ஒருவர் தூய எண்ணம் கொள்கிறார், உள்ளத்தால் ஒருவர் இஹ்லாஸான அடிப்படையில் ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று எண்ணம் கொள்கிறார். ஆனால் அது அவரால் செய்ய முடியாமல் போகிறது. செய்ய முடியாமல் போவதும் உண்மையிலே செய்ய முடியாமல் போகிறது. அல்லாஹு தாலா அவர் செய்யாமலேயே மனதில் எண்ணியதற்காகவே அல்லாஹு தாலா அவருக்கான நன்மையை கொடுத்து விடுகின்றான் என்பதை எல்லா இடங்களிலும் நாம் பார்க்கிறோம். இதில் குறிப்பாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், தபூக் என்ற போரை முடித்துவிட்டு நாங்கள் திரும்பி வரக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களோடு சில விஷயங்களை பகிர்ந்தார்கள். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ரஜஅனா மின் கஸ்வதி தபூக், தபூக்குடைய போரை முடித்துவிட்டு நாங்கள் திரும்பிக் கொண்டிருக்கும் நேரத்தில் இன்ன அக்வாமன், சில மனிதர்களை மதீனாவில் நாம் விட்டு விட்டு வந்தோம். ஹல்லஃப்னா ஃபில் மதீனா, மதீனாவிலே நாம் விட்டு விட்டு வந்தோம். மா சலக்னா ஷஅபன் வலா வாதியன் இல்லா வஹும் மஅனா, நாம் இப்போது இந்த போருக்காக செல்லும் போது எந்த பள்ளத்தாக்கை கடந்தோமோ, எந்தெந்த அடிப்படையான மலைகளை கடந்தோமோ, இதில் ஏற்பட்ட சிரமத்திற்கான நன்மைகள் நமக்கு எவ்வளவு கிடைத்ததோ இந்த எல்லா நன்மையும் அங்க ஊர்லேயே இருந்தாங்களே அவங்களுக்கும் கிடைச்சிருச்சு அப்படின்னு நபி அவர்கள் சொல்றாங்க. இப்ப யார் அவர்கள் போருக்காக வர வேண்டும் என்று உண்மையாகவே நினைத்தார்கள், ஆனால் அவர்களால் வர முடியல. அவர்களுக்கு சில காரணங்கள், தங்கடங்கள் இருந்தது. ஹபசஹுமுல் உதுர், நபி அவர்கள் சொல்றாங்க, ஹபசஹுமுல் உமுர், அவர்களுக்கு சில உண்மையாகவே தங்கடம் இருந்தது. ஹபசஹுமுல் மர்ல், சிலருக்கு நோய் இருந்தது வர முடியாமல். ஆனால் அவர்கள் உடலால் தான் அங்கு இருக்கிறார்களே தவிர உள்ளத்தால் அவர்களுடைய உள்ளம் முழுக்க தபூக் போரை பற்றிய சிந்தனை தான். நாம் இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறோம், நாம் எப்படி செல்கின்றோம் என்பதை பற்றித்தான் அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்ற விஷயத்தில் நாம் போருக்காக சென்றோமே, இந்த நன்மையை அல்லாஹு தாலா மதீனாவில் இருக்கக்கூடிய சில நல்ல உள்ளங்களுக்கும் மனிதர்களுக்கும் கொடுத்து விட்டான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதை நாம் பார்க்கிறோம். எனவே உள்ளத்தால் ஒரு மனிதர் எந்த ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார், ஆசை கொள்கிறார், உணர்வு ரீதியாக அவர் நினைக்கிறார். ஆனால் உண்மையாகவே அவரால் செய்ய முடியாமல் போகும்போது அல்லாஹு தாலா அவருக்கான நன்மையை அதிலே கொடுத்து விடுகின்றான் என்பதை முதலாவதாக நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஒரு ஹதீஸை பாருங்கள். யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம், இன்று முதல் செய்யலாம், இப்போதிலிருந்தே செய்யலாம், நாளை செய்யலாம். எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. மன் சல்லல் ஃபஜ்ர ஃபி ஜமாஅத்தி, ஒரு மனிதர் ஃபஜ்ரு தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுதார், ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாஅத்தோடு ஒருவர் தொழுதார். சும்ம ஜலச, பின்பு தொழுத இடத்திலேயே அமர்ந்து யத்குருல்லாஹ், அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டிருந்தார். தொழுத இடத்திலேயே அமர்ந்து திக்ர் செய்து கொண்டிருந்தார். எதுவரை? ஹத்தா தத்லு அஷம்ச, சூரியன் உதயமாகும் வரைக்கும் அதே இடத்தில் அமர்ந்து திக்ர் செய்து கொண்டே இருந்தார். சும்ம சல்லா ரக்அத்தைனி, சூரியன் உதயமானதும் அந்த இஷ்ராக்குடைய நேரம் கடந்ததற்கு பின்னால், அதாவது உச்சி சூரியன் உதயமாகும் நேரத்தில் தொழுகை தடுக்கப்பட்டிருக்கு. அந்த சூரியன் உதயமாகி 15-20 நிமிடம் கழித்து அந்த சூரியன் உதயமானதும் நன்கு வெளியே வந்ததும் மீண்டும் எழுந்து 2 ரக்காத்துகளை தொழுதார். அதே இடத்துல உட்காந்துக்கிட்டு ஃபஜ்ர் ஜமாத்தோடு தொழுதார். அங்கேயே உட்கார்ந்து அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டிருந்தார். சூரியன் உதயமாகும் வரைக்கும் திக்ர் செய்தார். சூரியன் உதயமானதற்கு பின்னால் சரியான நேரம் பார்த்து அந்த சூரியன் உதயமாகி மேலே வந்ததும் எழுந்து அங்கேயே 2 ரக்காத்துகளை தொழுதார். இப்படி யார் செய்வாரோ, கானத் லஹு க அஜ்ரி ஹஜ்ஜத்தின் வ உம்ரத்தின் தாம்மா தாம்மா தாம்மா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இவருடைய கூலி ஒருவர் ஹஜ்ஜை செய்து உம்ராவையும் செய்து பூரணமாக ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்தாரே அவருடைய நன்மையை போன்று, பூரணமாக ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்தாரே அவருடைய நன்மையை போன்று, பூரணமாக ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்தாரே அவருடைய நன்மையை போன்று என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் திர்மிதியிலே நம்மால் பார்க்க முடிகின்றது. யாரால் செய்ய முடியாது இது? எல்லாரும் செய்யலாம், ஆனா நமக்கு டைம் இல்லை. நம்ம அவ்வளோ பிஸி ஷெடியூல்ல இருக்கிறோம். நாம ஃபஜ்ர் பாணியில் இன்னொரு ஹதீஸை பாருங்கள். இது மூன்றாவது விஷயம். இன்னும் லேசாக்குறாங்க நபி அவர்கள். மன்கதா இலல் மஸ்ஜிதி, ஒரு மனிதர் பள்ளிவாசலுக்கு செல்கிறார். பள்ளிவாசலுக்காக ஒருவர், தொழுகைக்காக ஒருவர் செல்கிறார். ஒருவர் பள்ளிவாசலுக்கு செல்லும் போது அவருடைய எண்ணம் தொழுகையாக இருக்கும். மெஜாரிட்டி மக்கள் பள்ளிவாசலுக்கு வருவது தொழுகைக்காக இருக்கும். ஆனால் இந்த மனிதருடைய ஸ்பெஷல் என்னவென்றால், அவர் தொழுகைக்காக மாத்திரம் வரல, இல்மை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் வருகிறார். இப்ப நம்ம இஷாக்கு போகணும் அப்படின்னா குர்ஆன் எடுத்து வச்சு இந்தந்த வசனத்தெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம், ஹதீஸ் கிதாபை எடுத்து வச்சு இந்தந்த ஹதீஸ் எல்லாம் கொஞ்சம் படிச்சுட்டு வந்துடலாம் என்ற எண்ணத்தோடு வீட்டிலிருந்தே கிளம்புகிறார். அல்லது அவர் கற்றவராக இருக்கிறார், இங்கு நம்ம இந்த பள்ளிவாசலுக்கு தொழுதுட்டு 4 பேருக்கு ஏதாவது நமக்கு தெரிஞ்சதை கற்றுக் கொடுத்துட்டு வந்துடலாம் என்ற எண்ணத்தில் அவர் வரும்போதே வருகிறார். ஹதீஸை பாருங்கள். மன்கதா இலல் மஸ்ஜிதி, பள்ளிவாசலுக்கு ஒருவர் செல்கிறார். லா யுரீது, அவர் தொழுகையை மட்டும் நாடல, மாற்றமாக இல்லா ஐ யதஅல்லம கைரன், ஏதேனும் ஒரு நன்மையான கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் அவர் விரும்புகிறார். அவு யஅலமஹு, அல்லது தெரிந்திருந்த கல்வியை அடுத்தவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலும் அவர் வருகிறார். இப்படி ஒரு மஜ்லிஸோ ஒரு சபையோ இவருடைய எண்ணமோ இருந்தால் இன்ஷா அல்லாஹ் கான லஹு கஅஜ்ரின் ஹாஜின் தாம்மதன் ஹிஜ்ஜதஹு, இவர் பூரணமாக ஹஜ் செய்த நன்மையை அல்லாஹு தாலா அவருக்கு அந்த கூலியை கொடுத்து விடுகின்றான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு ஹதீஸை பாருங்கள். மன் ஹரஜ மின் பைத்திஹி முத்தஹிரன், இந்த அமலை ஒவ்வொரு முஸ்லிமும் கண்டிப்பாக எல்லா நாட்களிலும் எடுக்க வேண்டும். நம்மிடத்திலே அறவே இல்லாமல் போய்விட்ட அமல் அது என்னவென்றால், வீட்டிலிருந்து கிளம்பக்கூடிய ஒருவரும் சரி, அல்லது கடையிலிருந்து வரக்கூடிய ஒருவரும் சரி, சில நேரங்களில் கடை தெருவிலிருந்து பள்ளிவாசலுக்கு வருபவர் வீட்டிற்கு சென்று வருவார். ஆனால் வீட்டிற்கு செல்வார், அவருடைய சுய தேவையை கழிப்பார், ஆனால் உலு செய்ய மாட்டார். ஆனால் இந்த இடத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த மகிமையான விஷயமே, ஒரு பள்ளிவாசலுக்கு தொழ வரும்போது வீட்டில் உலு செய்து விட்டு வருவது, இது ஒரு மிகப்பெரிய சுன்னத். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை முன்மொழிந்திருக்கிறார்கள், இதை ஆர்வமூட்டியிருக்கிறார்கள். பள்ளிவாசலுக்கு வந்து அதுக்கு பின்னாடி தங்களுடைய சுய தேவையை கழித்து பள்ளிவாசல்ல உலு செய்வதென்பது கூடாது, தவறு, பாவம் அப்படிலாம் இல்லை, அதை செய்யலாம். ஆனால் இருந்தாலும் ஆகச் சிறந்தது வீட்டிலிருந்து உலு செய்து விட்டு வருவதென்பது மிக சிறப்பானது. இதை நபி அவர்கள் இந்த இடத்துல கொண்டுட்டு வராங்க. மன் ஹரஜ மின் பைத்திஹி முத்தஹிரன் இலா ஸலாத்தின் மக்தூபா, ஃபர்லான தொழுகைக்காக ஒருவர் வீட்டிலிருந்தே சுத்தமான நிலையில் உலு செய்துவிட்டு கிளம்பி வருகிறார். வீட்டிலிருந்தே உலு செய்துவிட்டு ஃபர்லான தொழுகைக்கு வருகிறார். இப்படி ஒருவர் வந்தால் அவ்வளவுதான். இப்படி ஒருவர் அங்கிருந்து கிளம்பி வந்தாலே ஃபஅஜ்ருஹு கஅஜ்ரில் ஹாஜில் முஹரிமி, இஹ்ராம் கட்டி ஹஜ் செய்தவருடைய நன்மை கிடைக்குமே அது போன்று இவர் நன்மையை பெற்றுக்கொள்வார். ஒவ்வொரு வக்திலும் இந்த நன்மையை பெறலாம். ஒரு நாளைக்கு 5 முறை இந்த நன்மை ஒரு முஸ்லிம் நினைத்தால் பெற்றுக்கொண்டே இருக்கலாம். தூய எண்ணத்தோடு ஃபர்லான தொழுகைக்கு வீட்டிலிருந்தே உது செய்து கிளம்பி வரக்கூடிய ஒவ்வொரு வக்தும் இஹ்ராம் கட்டிக்கொண்டு ஹஜ் செய்யக்கூடிய ஒரு ஹாஜி கிடைக்கப் பெறுகின்ற நன்மையை இவர் பெற்றுக்கொண்டே இருக்கலாம். இந்த ஹதீஸினுடைய தொடர்ச்சியில் இப்படியும் நபி அவர்கள் சொன்னார்கள், வமன் ஹரஜ இலா தஸ்பீஹில் லுஹா, லுஹா தொழுகைக்காக ஒருவர் வீட்டிலிருந்து உது செய்துவிட்டு வருகிறார். இப்போ லுஹா தொழுகையை வீட்டில் தொழுவதுதான் சிறப்பு. ஃபர்லான தொழுகையை தவிர ஏனைய எல்லா தொழுகைகளையும் வீட்டில் தொழுவதுதான் சிறப்பு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, வீட்டில் தான் தொழுவணும். இந்த இடத்தில் சொல்லப்படுவது ஒருவர் நஃபீலான வணக்கத்தையோ அல்லது லுஹா தொழுகையோ தொழுவதற்காக பள்ளிக்கு வருகிறார். அதற்கு ஏதாவது காரணம் இருக்கலாம், மக்களுக்கு அதை புரிய வைக்க வேண்டும் அல்லது மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று இங்கு வரக்கூடிய இந்த விஷயம் லுஹா தொழுகையை ஆர்வமூட்டி வந்த ஹதீஸ். லுஹா தொழ வேண்டும் என்பதற்காக வலுவூட்டி ஆர்வமூட்டி வரக்கூடிய இந்த ஹதீஸ். ஒமன் ஹரஜ இலா தஸ்பீஹ் லுஹா, லுஹா தொழுகைக்காக ஒருவர் வெளியேறி வருகிறார் வீட்டிலிருந்து. லா யன்சிபுஹு இல்லா இய்யாஹு ஃபஅஜ்ருஹு கஅஜ்ரில் முஅ்தமிரி. இவருடைய நன்மை உம்ரா செய்தவருடைய நன்மையை இவர் பெற்றுக்கொள்வார். யார் வீட்டிலிருந்து லுஹா தொழுகைக்காக உது செய்துவிட்டு பள்ளியை நோக்கி வருகிறாரோ உம்ரா செய்தவருடைய நன்மையை இவர் கண்டிப்பாக பெற்றுக்கொள்வார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் அபூதாவுதிலே நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹஜ்ஜு உம்ராவுடைய நன்மையை இன்னும் எப்படி பெற்றுக்கொள்ளலாம் என்பது எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க. இப்போ இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம். முஆவியத் இப்னு ஜாஹிமா ரலியல்லாஹு அன்ஹு என்று ஒரு சஹாபி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தார்கள். ஜா ரஜுலுன் இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்தார். ஃபகால, கேட்டார், இன்னி அஷ்தஹியல் ஜிஹாத் வலா அக்திர். அல்லாஹ்வின் தூதரே, ஜிஹாது செய்ய நான் பேராசை கொள்கிறேன், எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, நான் ஜிஹாது செய்யணும், ஆனால் வலா அக்திர், எனக்கு சக்தி இல்லை, என்னால் முடியாது. ஜிஹாது செய்ய வேண்டும் என்ற ஆர்வமும் ஆசையும் எனக்கு இருக்கு, ஆனால் என்னால் முடியல, நான் என்ன பண்றது? ஃபகால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்டார்கள், அலா பக்கியல் வாலிதைக மின் அஹத், உனக்கு உம்மா வாப்பா அல்லது ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க இருக்கிறாங்களா, உங்களுக்கு பெற்றோர்களோ அல்லது பெற்றோரில் இருவரில் ஒருவரோ உங்களுக்கு இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கால, அவர் சொன்னார், உம்மி, எங்களுக்கு உம்மா இருக்கிறாங்க, உம்மா உயிரோட தான் இருக்கிறாங்க. ஃபகால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஸ்அலில்லாஹ ஃபீ பிர்ரிஹா, அந்த தாயிடத்திலே நன்மையான காரியத்தின் அடிப்படையில் நடந்து கொண்டு அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்காக துஆ செய்து கொண்டே இரு. பெற்றோர்களுக்காக ஒரு பிள்ளை துஆ செய்வதென்பதும் அந்த பெற்றோரிடத்திலே நன்மையான முறையில் நடந்து கொண்டே இருப்பதென்பதும் அல்லாஹு தாலா விரும்பக்கூடிய அமல்களில் மிகப்பெரிய அமல். இப்படி நன்மையை செய்து கொண்டு நன்மையான விஷயத்தில் அவர்களுக்காக துஆ செய்து கொண்டே இரு.
ஃபஇதா ஃபஅல்த தாலிக, இப்படி நீ நிலைத்திருக்கும் காலமெல்லாம் உங்க உம்மா வாப்பா கூட மூஞ்சி காமிக்காம மூஞ்சி சுழிச்சிக்காம நீ மட்டும் ஒரு குடும்பமா இருந்துக்கிட்டு உங்க உம்மாவை கொண்டுட்டு போய் தனி கொடுத்தனும் வைக்காம, நீ என்ன சாப்பிட்றியோ அதையே அவங்களுக்கு கொடுத்து, நீ என்ன உடுத்துறியோ அதையே அவங்களுக்கு வாங்கி கொடுத்து, மனைவிக்கு ஒரு மாதிரி உன்னுடைய குடும்பத்துக்கு ஒரு மாதிரி இல்லாம, உன்னுடைய வீடு வேற மாதிரி அவங்களுக்கு ஒரு வீடு 4000 ரூபாய் தனி வீடு வைக்காம, இப்படிலாம் இல்லாம நீ எப்படி இருக்கிறாயோ அதே அடிப்படையில் உன்னுடைய பெற்றோர்களையும் பார்த்து கொண்டே இருக்கும் காலமெல்லாம். இப்ப அவர் கேட்டாரு ஜிஹாது செய்யணும்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்கு அந்தஸ்து 3 அந்தஸ்தை கொடுக்கறாங்க. இப்படி நீ இருக்கும் காலமெல்லாம் ஃபஅன்த ஹாஜுன், நீ ஒரு ஹாஜி. இப்படி இருக்கும் காலமெல்லாம் நீங்கள் ஹாஜி ஆகிவிட்டீர்கள், ஹஜ்ஜு செய்தவரை போன்று ஆகிவிட்டீர்கள். வ முஅ்தமிருன், நீங்க உம்ரா செய்தவராகவும் ஆகிவிட்டீர்கள். நீங்க ஹஜ்ஜு செஞ்சிட்டீங்க, நீங்க உம்ரா செஞ்சிட்டீங்க. வ முஜாஹிதுன், நீங்க முஜாஹிதும் ஆயிட்டீங்க. அவருக்கு வந்து கேட்டாரு ஜிஹாது செய்யணும்னு ஆசையா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்க 3 சிறப்புகளை கொடுக்கறாங்க. நீங்க ஹஜ்ஜு செஞ்சிட்டீங்க, நீங்க ஒரு ஹாஜி, நீங்க உம்ரா செஞ்சிட்டீங்க, நீங்க ஒரு முஅ்தமிர், நீங்க ஜிஹாதும் செய்து விட்டீர்கள், நீங்க ஒரு முஜாஹித் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸை நீங்கள் பார்க்கலாம். முஸ்னத் அபு யஅலாவிலும் இருக்கிறது, முஅஜமுல் அவ்சத்திலும் இந்த ஹதீஸை நீங்கள் பார்க்கலாம். இந்த ஹதீஸை உன்னிப்பாக நாம் கவனித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ஜு செய்து அந்த ஹஜ்ஜு அல்லாஹ்விடத்திலே மப்ரூரான ஹஜ்ஜாக ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்டு விட்டால் அவருக்கு சொர்க்கத்தை தவிர வேறு கூலி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு இடத்தில் அல்லாஹ் எப்படி ஹஜ்ஜை சொன்னானோ அந்த மாதிரி மப்ரூரான ஹஜ்ஜாக ஒருவருடைய ஹஜ்ஜு அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்டால் அவருக்கு சொர்க்கத்தை தவிர வேறு கூலி இல்லை, சொர்க்கம் இன்ஷா அல்லாஹ் அவருக்கு கிடைச்சிரும். ஆனா பெற்றோர்களை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் உங்களுடைய தந்தை சொர்க்கத்தின் நடுமத்தியாக இருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறாங்க. உங்களுடைய பெற்றோர்களுக்குரிய காலடிக்கு கீழே சொர்க்கம் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப எப்படிப்பட்ட ஹதீஸ் எங்க ஜாயின் பண்றாங்க பாருங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ உங்களுக்கு நீங்க ஹஜ்ஜு செஞ்சது உங்களுக்கு பூரணமான ஹஜ்ஜாக ஆகிவிட்டால் சொர்க்கம் உங்களுக்கு கூலி இருக்கு. ஆனா சொர்க்கமே உங்களுடைய பெற்றோர்கள் தான் என்பதை வெவ்வேறு ஹதீஸ்களிலே சொல்வதின் மூலம் எவ்வளவு தெளிவான செய்திகள் நமக்கு புரிய வருகின்றது. எனவே ஒருவர் பெற்றோரை பகைத்து கொண்டு ஹஜ்ஜை செய்கிறார், ஒருவர் பெற்றோரை பகைத்து கொண்டு உம்ராவை செய்கிறார். அல்லாஹு ஆலம், இவருடைய ஹஜ்ஜும் இவருடைய உம்ராவும் எந்த நிலையில் இருக்கும் என்பதை அல்லாஹுக்குத்தான் தெரியும், அல்லாஹ் மிக அறிந்தவன். எனவே ஒருவர் ஹஜ்ஜுக்கே செல்லவில்லை, அவரால் முடியவில்லை, அவரிடத்தில் செல்வம் இல்லை, அவரிடத்தில் பொருளாதாரம் இல்லை, ஆனால் பெற்றோரிடத்திலே கனிவாக நடந்து கொண்டிருக்கிறார். தினம் தினம் தங்களுடைய பெற்றோர்களுக்காக ஒவ்வொரு நேரத்திலும் துஆ செய்கிறார். பெற்றோரிடத்தில் நன்மையான முறையில் நடந்தவராக இருக்கிறார். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹு தஆலா இவருக்கு ஹஜ்ஜுடைய நன்மையும் எழுதுவான், உம்ராவுடைய நன்மையும் எழுதுவான், இவர் போர்க்களத்திலே கலந்து கொண்டு ஜிஹாது செய்த நன்மையையும் அல்லாஹு தஆலா எழுதிவிடுவான் என்பதை நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இதை தொடர்ந்து இந்த 10 நாட்களுடைய சிறப்பை இன்னும் அதிகம் அதிகமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெவ்வேறு கோணங்களில் சொல்லியிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அதையும் நாம் பார்ப்போம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.